கையில இது என்ன? மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எடுத்த அந்த கழிவு. அவன் நாடு எந்த நாடு இது? நைஜீரியா. யாருவன்? அந்த ஒரு சீமா.
கன்னியாகுமரியில் நடைபெற்ற நாம் தமிழர் கட்சி மாநாட்டில் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman நைஜீரியர் குறித்து குறும்படம் போட்டு காண்பித்து விளக்கியுள்ளார்.
இதுக்கு முன்னாடி இருந்த நம்ம முன்னோர்கள்லாம் கடல் நீரை சுத்திகரிச்சு தான் குடிநீராக்கி தந்துகிட்டு இருந்தாங்களா? இல்ல. நீ குடிக்கிற ஒவ்வொரு மடக்கு தண்ணீருக்கும் அமெரிக்காவுக்கு காசு கொடுக்குற. ஏன்னா அந்த குடிநீரை, இந்த நீரை சுத்திகரிக்கிற ரிவர்ஸ் ஓஸ்மாசிஸ் என்ற அந்த முறை இருக்குல்ல, அந்த நுட்பம், அது அவனோடது. அவன்கிட்ட தான் அந்த காப்பிரைட் இன்னும் இருக்கு, அவன்கிட்ட தான் அந்த உரிமம் இருக்கு. இது எவன் சுத்திகரிச்சாலும் அந்த காசு அவனுக்கு போகணும். அதனால இவன் நீர்த்தேக்கங்களை உருவாக்க மாட்டான். இங்க பாக்குற இந்த உட்கார்ந்திருக்கான் மாதிரி இவன் யாரு? கையில இது என்ன? மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் எடுத்த அந்த கழிவு. அவன் நாடு எந்த நாடு இது? நைஜீரியா. யாருவன்? அந்த ஒரு சீமா. இதான் இருக்கான் பாரு. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? பாரு, இப்ப கத்துவான் பாரு. இந்த பாரு, இது என்னன்னு பாரு. மீத்தேன் ஈத்தேன் எடுத்த நிலத்துல ஓடுற கழிவு. இந்த பாரு, கையை கட்டுவான் பாரு. இப்ப பாத்துக்கிட்டே இரு. அவனை பாரு, நல்லா பாரு, கையில பாரு. பாத்தியா? இப்ப பாரு, இப்ப பாரு, அவன் என்ன பண்ணுவான் பாரு. எப்படி ஓடுது பாரு. அங்கங்க நீர், அதுல நெருப்பு எரியுது பாரு. நெருப்பு கொந்தளிச்சு எரியுது பாரு. தண்ணிக்குள்ள எரியுது பாரு. இப்ப பார்த்தே இரு, அவன் வருவான் பாரு. கையேந்தி எப்படி நிக்கிறான்? நான் நிக்கிற மாதிரி நிக்கிறான் பாரு. அவன் என்ன சொல்றான்? அவன் அவன் என்ன சொல்றான்? கென் செரோ விவா. இந்த நைஜீரிய போராளி பேசுவதை இந்த நிலத்தில் உன் மகன் சொல்றான் பாரு. அவன் என்ன சொல்றான்? என்னரும் மக்களே வாருங்கள், நம் தாய் நிலத்தை போராடி பாதுகாப்போம். ஏனென்றால் நாம் இறந்து போவோம், தப்பி செல்லவும் வேறு இடமில்லைங்கிறான். அதான் அவன் பேசுனது. அதே தான் உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ரொம்ப நாளா சொல்றேன், அது உங்களுக்கு காதுல விழல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.